நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்படுத்த முடியும், பயன்படுத்தி கொள்ள முடியும். எனவே தான் நான் என்ன சொல்கிறேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சரி நண்பர்களே, எஸ்ஜிடி எக்ஸாமுடைய அந்த சிவி லிஸ்ட்டு வெளியிடப்பட்டு அதற்காக சிவியும் வந்து நடைபெற்று விட்டது. அடுத்து வந்து பார்த்தோன்னா, இந்த சிவியில் கலந்துக்கிட்டவங்க எப்போது வந்து ஃபைனல் லிஸ்ட்டு விடுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில் வந்து இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, தேர்வு பெற்ற, சரிங்களா, அதாவது அந்த குவாலிஃபைடு ஆன அந்த இருபத்தி மூணாயிரம் ஆசிரியர்களுடைய நிலைமை தற்போது என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தகுதி தேர்வு வந்து முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போது யாரெல்லாம் பாஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக போஸ்டிங் வந்து போட்டாச்சு. இது பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் டூ ரெண்டுமே வந்து யார் யார் குவாலிஃபைடு ஆனாங்களோ தகுதி தேர்வின் அடிப்படையில் போடப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து தகுதி தேர்வு வந்து வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு, பத்தொம்பது, இருபத்தி ரெண்டு அப்பப்போல் வந்து பார்த்திங்கன்னா தகுதி தேர்வு வைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு தகுதி தேர்வு வைக்கப்பட்டது. அப்போது தான் தகுதி தேர்வு பாஸ் பண்ணாலும் சரி, நியமன தேர்வு ஒன்று இருக்கிறது அப்படின்ற மாதிரி நமது கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி வந்து நியமன தேர்வு அறிவிக்கப்பட்டு இருந்தது. இப்போ நியமன தேர்வு அறிவிக்கப்பட்டதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணாயிரம் பேர் வந்து குவாலிஃபைடாக வந்து ஆனாங்க, சரிங்களா. பட் இருந்த போதிலும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவி லிஸ்ட்டு தற்போது நடைபெற்று விட்டது. அடுத்து வந்து அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்லும் போது கண்டிப்பாக இந்த மே இறுதி அல்லது ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தகவல் வந்து வெளியாகி உள்ளது. இதற்கிடையில் வந்து இந்த குவாலிஃபைடான டீச்சர்ஸ்லாம் மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் நாங்களும் ஓரளவுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து எலிஜிபிளாக ஆகிடுவோம், போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாது அந்த குவாலிஃபைடான டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பணியமர்த்த வேண்டும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி நமது கவர்மெண்ட்டுக்கு வந்து கோரிக்கையும் வச்சுருக்கிறாங்க.
இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த கோரிக்கையை ஏற்று நமது அரசாங்கம், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல பதிலை சொல்லும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? ஒன்று வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால், இல்லது இந்த குவாலிஃபைடான டீச்சர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக பணியமர்த்தணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு போராட்டங்களை நடத்தி அதற்கான நியாயமான அறவழியில் போராடி பல்வேறு அரசியல் தலைவர்களை சந்தித்து அவங்க வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு மாவட்டம், சரிங்களா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, நெல்லை இந்த நான்கு மாவட்டத்தில் சேர்ந்த அந்த தேர்வு பெற்ற ஆசிரியர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவங்க வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நமது கவர்மெண்ட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம அரசாங்கம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக நிச்சயம் வந்து ஏதாவது ஒன்று செய்வாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து நம்பிக்கையோடு காத்துட்ருக்குறோம். நம்பிக்கையோட கோரிக்கையும் வந்து நமது அரசாங்கத்துக்கிட்ட வச்சுருக்குறோம். நிச்சயம் நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கண்டிப்பாக ஒரு டீச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோட இவங்களாம் இருந்திருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம கோரிக்கையை வச்சுருக்கோம். நிச்சயம் வந்து இது இந்த கோரிக்கையை ஏற்று நல்ல ஒரு முடிவை சொல்லும் அப்படின்ற மாதிரி தான் நாமளும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கலாம் நண்பர்களே, நல்லதே நடக்கட்டும். நிச்சயம் உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் இந்த பதிவினை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவினை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.